இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க இன்னொரு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கடகராசி பூச நட்சத்திரத்தில் பிறந்த வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பிறகு ஒரு தெளிவாக பார்க்க போறோம் இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுது அது மட்டும் இல்லாமல் நன்மையான விஷயங்கள் என்ன சாதகமற்ற விஷயங்கள் என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் அதோட மட்டும் இல்லாமல் இந்த மாதம் குறிப்பா இரண்டு நபர்களால் சில விஷயங்கள் நடக்க காத்துட்டு இருக்கு என்ன யார் எதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க கடகம் காலபுருஷனுக்கு நான்காவது ராசியா வருங்க நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் பூச நட்சத்திரம் இரண்டாவது நட்சத்திரமா வரும் கடக ராசியில பூசத்தினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் சனி இந்த மாதம் முழுக்கவே ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்துல வக்ரம் பெற்ற அமைப்புல இருக்காருங்க ரெண்டாவது இந்த மாத்திய இரண்டாவது பகுதியில ராசிக்கு நான்காம் இடத்துக்கு செவ்வா வரப்போகிறார் சரிங்களா இதனால வரைக்கும் சனியினுடைய பார்வையை வாங்கி கொண்டிருந்த செவ்வா தேவையற்ற மனஸ்தாபங்கள் பிரச்சனைகள் அதிர்ஷ்ட குறைவு எதை எடுத்தாலும் ஒரு தடை ஒரு தாமதம் அஷ்டம சனி முடிந்த பிறகும் நிறைய கடக ராசிக்காரர்களுக்கு இந்த பிரச்சனைகள் குழப்பங்கள் மனஸ்தாபங்கள் சார்ந்த விஷயங்கள் எதெடுத்தாலும் ஒரு தடை ஒரு அலைச்சல் இது சார்ந்த விஷயங்களை கொடுத்துருக்குங்க காரணம் இந்த சனியின் செவ்வாயும் சம சப்தமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொண்ட காரணத்தால் கடந்த காலங்களில் முயற்சிகளில் தடை ஏற்பட்டிருக்கும் தந்தைக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்கும் அல்லது தந்தை சம்மந்தப்பட்ட வழியில ஒரு பின்னடைவை கொடுத்திருக்கும் கருத்து வேறுபாடுல ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும் உடனே சொல்லலாம் நிறைய முக்கியமான காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கை கெட்டினது வாய் கெட்டாம போயிருக்கும் ஆனா இந்த செவ்வாய் செப்டம்பர் மாதிரிய இரண்டாவது பகுதியில ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சியாகி பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பாக்குறது இதனால் வரைக்கும் வேலை இல்லாம இருந்த கடகம் பூசத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு வேலை உத்தியோகம் சார்ந்த அமைப்புல அமைத்து கொடுக்குங்க ரெண்டாவது தந்தையினுடைய ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் மெல்ல மெல்ல சரியாக ஆரம்பிக்கும் அது மட்டும் இல்லாம தொழில் சார்ந்த அமைப்புல பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக இருந்து வந்த ஒரு தடைகள் தொழில் ரீதியாக இருந்தவங்க போட்டிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விலகும் அலைச்சல்கள் குறையும் அப்படின்னே சோளம் குறிப்பாக பணி செய்கின்ற இடத்துல வந்து அந்த பனி சுமைகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் குறையும் மூத்த அதிகாரிகளை கிட்ட நல்ல பேரை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாவும் இந்த டைம் வந்து இருக்கும் அப்படின்னே சோழாம் இரண்டாவது ராசிக்குள்ள சுக்கரன் இருக்க இந்த மாத்திய முதல் பகுதியில லாபாதிபதி ராசிக்குள்ள வந்து உட்காரும் போது வருமானம் சார்ந்த விஷயங்களை மிகைப்படுத்தி கொடுப்பார் வரவு அதிகரிக்கும் தெளிந்த சிந்தனை இருக்கும் எளிதில அனைவருடன் பழகுகின்ற ஒரு தன்மையை சுக்கரன் கொடுப்பாருங்க புதிய அறிமுகங்களை வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாம நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க நண்பர்கள் வழியில சில உதவிகள் சில ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுப்பார் இந்த சுக்கரன் அப்படின்னு சொல்லலாம் அதோடு மட்டும் இல்லாம இரண்டாம் இடமான அய்யன சயன போகஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்து ராசிக்கு நான்காம் இடத்தையும் செவ்வாயையும் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் ராகுவையும் தொடர்பு கொள்றது தூர இடங்கள் தூர தேசங்கள் சம்பந்தப்பட்ட பயணங்களை மிகைப்படுத்தி கொடுப்பாருங்க குறிப்பா வெளிநாடு சம்பந்தப்பட்ட காரியங்கள் வெளியூர் பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்க முடிய சொல்லலாம் அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா செலவுகள் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக உண்டு வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் செலவுகள் சார்ந்த விஷயங்களும் இந்த மாதம் கடகம் பூசத்துல பண்ணுற அளவுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணுங்க சரிங்களா இரண்டாவது சூரியன் இந்த மார்க்கிய முதல் பகுதியில ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வலுப்பெற்ற அமைப்புல இருப்பாருங்க புதனோடு சேர்க்கை பெற்றிருப்ப புத்திசாலித்தனம் அதிகரிக்கும் தெளிவா யோசிப்பீங்க தெளிவான சிந்தனை மனசுல வந்து இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் நல்ல பேச்சு தரமா இருக்கும் எந்த ஒரு சூழ்நிலை உங்களுடைய பேச்சின் மூலமாகவே பிரச்சனைகளை சமாளித்து அதுல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு யுக்தியை வந்து இந்த சூரியனும் புதனும் கொடுப்பாங்க அப்படின்னே சோழாம் ரெண்டாவது இந்த காலகட்டங்கள்ல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வழியில ஒரு சில ஆதாயங்களையும் இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அரசு சார்ந்த வழியில ஒரு முன்னேற்றத்தையும் அரசாங்கத்தின் மூலமாக சில உதவிகளையும் ஒரு தேவைகளையும் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும் அது மட்டும் இல்லாம இந்த குரு ராசிக்கு எட்டாம் இடத்துடைய ராகுவை பார்க்கறதுனால இந்த காலகட்டங்கள்ல சின்ன சின்ன உடல் உபாதைகள் மட்டும் இருக்குங்க கொஞ்சம் ஆரோக்கியத்துல கடகம் பூசத்துல பிறந்தவர் அக்கறை எடுத்துக்கணுங்க சரிங்களா அதே போல இந்த மார்க்கை இரண்டாவது பகுதியில வந்து பாத்தீங்கன்னா சந்தையினுடைய ஆரோக்கியத்துல முன்னேற்றங்கள் ஏற்பட்டாலும் ஒரு சில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளையும் அவ்வப்போது உண்டாக்கி கொடுக்கும் ஏன்னா சூரியனும் சனியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமசத்தமா பார்த்துப்பாங்க அது கொஞ்சம் சிறப்பு கிடையாதுங்க சோ அதை கொஞ்சம் நீங்க பாத்துக்கிட்டா நிச்சயமாக சிறப்பா இருக்கும் அதே மாதிரி புதன் மார்க்கை இரண்டாவது பகுதியில உச்சம் பெற்ற அமைப்புல மூன்றாம் இடத்துல இருப்பாருங்க செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும் இந்த மாதிரி இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் பணத்தை சிக்கனமா சேமித்து வச்சுக்கோங்க சிக்கனமாக செலவு செய்ய முயற்சிகள் எடுங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதம் குறிப்பா இரண்டு நம்பர்லாம் ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு அது யார் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்க தாயார் தாய் வழி உறவுகள் சார்ந்த வழியில நல்ல உதவிகள் ஆதாயங்கள் கண்டிப்பாக தேடி வரும் பொருள் உதவிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா நான்காம் அதிபதி சுக்கரன் ஸோ நல்ல ஒரு தாய் தாயார் மூலமாக அல்லது தாய் வழி உறவுகள் சார்ந்த முன்னேற்றத்தையும் ஆதாயங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம் ரெண்டாவது செவ்வாய் நல்லா இருக்காருங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சகோதரம் அதாவது உடன் பிறந்தவர்களால் நல்ல ஒரு ஆதாயங்கள் அவங்க வழியில நல்ல ஒரு உதவிகள் அல்லது வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகள் சார்ந்த வழியில இருந்த பிரச்சனைகள் சிக்கல்கள் கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை செய்து சரி செய்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் சோ இந்த இந்த ஆதாயங்கள் குறிப்பா வந்து பாத்தீங்கல் நல்லா இருக்கார் செம்பா நல்லா இருக்கார் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருவலா நல்ல ஒரு ஆதாயங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம் மேலும் தகவலுக்கு எங்க சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி